திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முனின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவர் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை நாற்பத்தி நான்காவது திருத்தலைப்பு திருவடி நிலை முதல் அன் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். புல்குபல் கோடி கோடிகள் இடங்கொழுவப்பிலாண்டத்தின் பகுதி அலகு காண்பரிய பெரிய கூட்டத்த அவையலாம் புறத்திரை சார்பில் விலகுறாணுவில் கோடியில் ஒரு கூற்றிருந்தன விருந்தன விடைந்தே இலகு பொற்புதுவில் நடம் புரிதருணத்தின்பதான் திருவடி நிலையே தடையுறாபிரமன் விண்டுரு திறன் மாயேச்சுரன் சதாசிவன் விந்து நடையுறா பிரமமுயற்பராசக்தி நவில் பர சிவமேனும் இவர்கள் இடையுறாதிருச்சிற்றம்பலத்தாடுமிடது காட்கடை விரல் நகத்தில் கடையுறு துகளென்றறிந்தனதன் மேல் கண்டனன் திருவடி நிலையே அடர்மலத்தடையால் தடையுருமயன்மார் அரண்மயேசுரன் சதாசிவன்மான் படர்தரு விந்து பிரணவ பிரமம் பறை பரம்பரனேனும் இவர்கள் சுடர்மணி புதுவில் திருநடம் புரியும் துணையடி பாதோகை புறத்தே இடர்கெட வயங்கு துகளென அறிந்தே ஏத்துவல் திருவடி நிழலே இகத்துழில் பகுதி தேவரிந்திரன்மால் பிரமன் ஈசானனே முதலாம் மகத்துழல் சமயவானவர் மன்றின் மலரடி பாதுகை புறத்தும் புகத்தரம் பொருந்தாமலத்துரு சிறிய புழுக்களில் அறிந்த அதன் மேல் செகத்தொடர் பிகந்தாருடத்தமரொளியில் தெரிந்தன திருவடி நிலையே பொன்வன போரு பொன்றது சகுனாந்தம் போந்தவான் முடியாதாங்கதன் மேல் மண்வன சோதி தம்பமுன்றதுமா வியன் மா பகிந்து வாந்தத தாண்டதன் மேல் எண்வன சோதி குடிபர நாதானே ஏகாந்தத்திலே இலங்கியதன் மேல் தன்வனம் மணக்குமொழி மலராக தழுவினல் திருவடி நிலையே. தன்பணம் மணக்குமொழி மலராக தழுவினல் திருவடி நிலையே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.